டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பெட்டியுடைய விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வித் ஹைட்ராலிக் ஃபிட்டிங்கோடு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க இந்த பெட்டி வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலைக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு மற்றும் விலாசம் இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க பவர் டில்லருக்கு பயன்படுத்தக்கூடிய பெட்டி வித் ஹைட்ராலிக் ஃபிட்டிங்கோட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சதோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே